ராமநாதபுரம் அருகே வழுதூர் ஸ்ரீ அருளொளி விநாயகர் ஆலயத்தில் சுமங்கலி பெண்கள் கலந்து கொண்ட 108 திருவிளக்கு பூஜை செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் வழுதூர் கிராமத்தில் அருளொளி நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ அருளொளி விநாயகர் ஆலயத்தில் 58ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு கடந்த 18ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் திருவிழா தொடங்கியது. ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் பால்குடம் எடுத்தும் காப்பு கட்டி கொண்டனர். 10 நாட்களும் விநாயகருக்கு பல்வேறு விதமான அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு 108 சுமங்கலி பெண்கள் கலந்து கொண்ட திருவிளக்கு பூஜை ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. திருவிளக்கு பூஜையை அழகன் குளம் பிரேமா குழுவினர்கள் நடத்தி வைத்தனர். உலக நன்மை வேண்டியும் நல்ல மழை பெய்து விவசாயம் செழிக்கவும், குடும்பத்தில் கல்வி செல்வம் பெருகவும், இளம் பெண்கள் திருமண தடை நீங்கி நல்ல வரன் அமையவும் கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர்.
ஓம் ஸ்ரீ பரமேஸ்வர சுவாமியே நமோ நமக. ஓம் ஸ்ரீ பரமேஸ்வர சுவாமியே நமோ நமக. ஓம் சமஸ்த. ஓம் சமஸ்த. நானாவித. சமர்ப்பயாமக. அக்ஷதா சமர்ப்பயாமக.